ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தி நாலில் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. கேள், மகிழ்ச்சி அடைவாய். வெற்றி தங்கமே, வெற்றி உனக்கு வந்து விட்டது. கண்மணியே, உன்னோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நீ ரொம்ப காலமாக பிரிந்த உறவை நினைத்து மனம் புண்ணாகி அழுது கொண்டே இருந்தாய். ஏதோ ஒரு சூழலில் தள்ளப்பட்டு விட்டாய். இனி பார், உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. நாளை காலை உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூல மூழ்கப் போகிறாய். வாராகி உன்னுடன் இருக்கும்போது கடுகளவும் கலங்கக்கூடாது. வாராகியை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியது அனையும் அனைத்தும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, யாருக்குத்தான் துயரம் இல்லை? கஷ்டத்திலிருந்து விடுபடும் போதனைகளை நான் உனக்கு தருவேன். பிரிவு என்ற ஒன்று மட்டுமே ஒருவரின் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள ஏற்படும் சந்தர்ப்பம். தைரியமாக இரு, அனைத்தும் உன் விருப்பப்படி நடக்கும். உன்னை காயப்படுத்தியவர்கள் நினைத்து கண்ணீர் வடித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த கண்ணீர் வீண் போகாது. கண்ணீருக்கான பதில் அவர்களுக்கு தெரியும் போது துடித்து போய் ஓடோடி வருவார்கள். நான் உன்னோடு இருக்கும் வகையில் உன் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாகவே நடக்கும். கவலைகளை விட்டுவிடு, மகிழ்ச்சியாக இரு. அனைத்து பிரச்சனைகளையும் இந்த தாய் சரி செய்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சரியான நேரத்தில் உன் அன்பை புரிய வைத்து ஓடோடி வரச் செய்வேன். என் செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டும் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். யாரெல்லாம் தன் மனம் உடல் என அனைத்தையும் அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கிறார்களோ, என்னை வேண்டுகிறார்களோ, என்னை பிரார்த்திக்கிறார்களோ, அவர்களின் துன்பத்தை என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, எவரெல்லாம் என் நாமத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் என்னை அடைகிறார்கள். பின்பார், நீ விரும்பிய நபர் உடனடியாக ஒரு சூழலில் உன் அன்பை தேடி வருகிறாரா இல்லையா என்று மட்டும் பார். பொறுமையாக இரு. உன் மனவேதனை சரியாகி நீ நினைப்பது நடக்கும். இனி நீ வேண்டியது வேண்டியபடி நடக்கும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் திருப்பம் கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று சொல்கிறேன்.
சாதாரணமாக இந்த வாராகி இதை சொல்லிவிடுவேன் என்று நினைத்தாயா? நீ அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. அதனால்தான் உனக்கானது உன் கண்ணில் பட்டுள்ளது, தென்பட்டுள்ளது. இனி உன் வலி, வேதனை, பிரச்சனை, கஷ்டம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். உன் முயற்சிக்கும் பலன் கிடைக்கப் போகிறது, உன் உழைப்பிற்கும் பலன் கிடைக்கப் போகிறது, நீ பட்ட துன்பத்திற்கும் பலன் கிடைக்கப் போகிறது. நீ எல்லா செல்வ வளமும் பெற்று உன் துணையோடு நீ நீடூழி வாழப்போகிறாய். அதுதான் உண்மை. தடைகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. அளவில்லாத அன்பு பெற்ற என் செல்ல குழந்தையே, உன்னை விரும்பிய நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வரப்போகிறார். சந்தோஷமாக இரு. நாளைய நல்ல விடியல் உனக்கானது. இருபத்தி நாலு ஒம்பது இருபத்தி நாலு சிறப்பான நாளாக உதயமாக இருக்கிறது. கண்மணியே, உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ ஒரு சிலரை மறந்து விடணும், ஒரு சிலரை மன்னித்து விடணும், ஒரு சிலரை கடந்து விடணும். யாரையும் நீ தூக்கி சுமந்து கொண்டே இருக்கக்கூடாது. சோகமே வாழ்க்கை என்று ஆகிடுமா? என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதுபோல் என்றும் சுகமாகவும் வாழ்ந்துவிட முடியாது. கண் சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஒரு முறை யோசி, இருமுறை யோசி, நூறு முறை யோசி, ஏன் ஆயிரம் முறை யோசி, ஒரு முறை மட்டும் முடிவெடு. யோசிப்பது எத்தனை தடவை யோசித்தாலும் முடிவு என்பது ஒரே ஒரு முறை மட்டும்தான் முடிவெடுக்கணும். அறிவை பெருக்குவதில் நீ பேராசைக்காரனாக இருந்துவிடு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாக இருந்துவிடு. முயற்சி செய்வதிலோ நீ பிடிவாதக்காரனாக இருந்துவிடு. கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இருந்துவிடு. கவலை கொள்வதில் சோம்பேறியாக இருந்துவிடு. கோபம் கொள்வதில் கருமியாக இரு. கொஞ்சி பேசுவதில் நீ வள்ளலாக இரு. எதிர்ப்பை வெல்வதில் நீ முரடனாக இரு. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பது இருக்கவே இருக்காது தங்கமே. கிடைத்தவையெல்லாம் நிலைத்து விட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் இந்த வாராகி தாய் மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை துணிவோடு சந்தித்து பாரேன். இந்த வாராகி தாய் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை நான் தேவையில்லாததை நினைக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான்.
ஆகையால் காட்டிய எனக்கு நிறைவேற்றவும் தெரியும், அதற்கு உண்டான வழியும் தெரியும். உனக்கு நல்ல வழி விரைவில் பிறக்கும். நாளைய விடியல் உனக்கான நாள். நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழப்போகிறாய், வளமாக வாழப்போகிறாய், நலமாக வாழப்போகிறாய். என்னை எப்படியெல்லாம் பூஜிக்கிறாய், என்னை எப் என்னிடம் எப்படி பக்தி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னை முழுவதுமாக நம்புகிறாய். என்னை நம்பும் பிள்ளையை எப்படி உச்சத்தில் இருக்காமல் கீழ் நோக்கி இறக்கி விடுவேன்? நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன், பின் எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் கர்ம வினைகளை குறைத்து கொண்டிருக்கிறேன். நீ இப்படியே இருக்கப் போவதில்லை. உனக்கும் நல்ல காலம் வரும். உன்னுள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உன் வாழ்க்கை சுவராசியமாக மாறப்போகிறது. பல அதிசயங்களை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். சதா சர்வகாலமும் வாராகித்தாயே வாராகித்தாயே என்று ஸ்மரணை செய்து கொண்டு என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னால் உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீ இருப்பதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீயும் என்னுடைய அறிவுரைகளையும் என்னுடைய வாக்கினையும் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன் மனதில் உள்ள வேதனைகளும் வலிகளும் தீர்ந்தபாடில்லை. நீ கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கஷ்ட காலத்தை நீ கடந்து விட்டாய். என் கண்மணியே, நீ வாழவே கூடாது, முன்னேறவே கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய், வாழத்தான் போகிறாய். இது உண்மையான உண்மை. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நாளை நடத்தியே தீர்வேன். வெற்றி நிச்சயமான் என உறுதிவிட்டது, உறுதியாகிவிட்டது. நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய நான் வழி செய்துவிட்டேன். நாளைய விடியலுக்காக காத்திரு. உன் வாராகி தாயை முழுவதுமாக நம்புவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயை போற்றி போற்றி.